ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்தில் நம்ம என்னென்ன நடக்கணும்னு விருப்பப்பட்டோமோ அது எல்லாமே ஒரு சின்ன முயற்சி எடுத்தோன்னா கண்டிப்பாக நடந்துருங்க. இட்லி, சப்பாத்தி, பூரி, பொங்கல், உப்புமா இப்படி எல்லாமே செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த டிஃபன் உங்களுக்கு தான். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த டிஃபனை செஞ்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையே இல்லை. நம்ம எல்லாமே ஒன்றா இதில் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த டிஃபன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான டிஃபனுங்க இது. இதை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இந்த கப் நிறைய பாசிப்பருப்பு அளந்து எடுத்துக்கிறேன். இதை சிறு பருப்பு, பைத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பருப்பு தான். பருப்பில் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். கழுவி வச்சுருக்க பருப்பில் பருப்பு முழுகிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வைக்கணும். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நம்ம அதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்க்கணும். சேர்த்து நம்ம ஒரு நல்லா குழையிற அளவு 2 இல்லை 3 விசில் அளவு விட்டு வேக வச்சு எடுத்து வைக்கிறோம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம காய்கறி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 கேரட், 7 பீன்ஸ், காலிஃப்ளவரில் கால்வாசி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறியெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறோம். காலிஃப்ளவரை கூட அந்த மாதிரி பெரிய துண்டாக நறுக்கிக்கிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1 கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணியில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்க்குறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். நம்ம எதில் தண்ணி அளந்தமோ அதே கப்லையே அரிசி மாவு 1 கப் அளந்து தண்ணியில் சேர்க்குறோம். தண்ணி கொதிக்கும் போது சேர்க்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா மாவும் தண்ணியும் ஒன்றா கலந்து சப்பாத்தி மாதிரி அந்த அளவு உருண்டை வர்ற அளவு நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். இது கட்டி எதுவும் கட்டாது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம நல்லா கலந்து இந்த மாதிரி மாவு எல்லாம் ஒரு சேர வந்ததும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறோம். மாவு நம்ம கை தொடுற அளவு பக்குவத்தில் ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கையில் எண்ணெய் சேர்த்து நம்ம அதை நல்லா மெதுவாக பிசையணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா பிசையணும். இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் இந்த பாத்திரத்தையே சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இந்த பேனை அடுப்பில் வச்சு நம்ம 4 ஸ்பூன் அளவு, இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறேன். சமையல் எண்ணெய் எது வேணால் சேர்க்கலாம். இதில் தேங்காய் எண்ணெயும் இல்லை நெய்யும் சேர்த்தோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காலிஃப்ளவரை மட்டும் இப்போ சேர்க்குறோம். இந்த எண்ணெயிலேயே காலிஃப்ளவர் முக்கால்வாசி வேகணும், அந்த அளவு நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கிறோம். அது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ஒரே அளவு இருக்கிற மாவாக பிரித்து எடுத்துடுறோம். சின்ன சின்ன பகுதியாக பிரிச்சிடுறோம் மொத்த மாவையும். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு உருண்டையை எடுத்து விரலில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி லேசாக ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்தோன்னா இந்த ஷேப் வந்துடும். இந்த மாவு உருண்டை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பட்டன் ஷேப்பில் செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். காலிஃப்ளவர் நல்லா ப்ரௌன் கலராக எண்ணெயிலேயே வெந்துருச்சு. இப்போ அது கூடவே கேரட், பீன்ஸ் ரெண்டையுமே சேர்க்குறோம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருந்தாலும் இப்போ நம்ம கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டீஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெயில் படுற அளவு நல்லா கலந்து கொடுக்கணும். எண்ணெயிலேயே நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே வறுபடணும். அந்த அளவு நம்ம மெதுவாக கலந்து கொடுக்கணும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போது மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 தக்காளி பழம் கட் பண்ணி அதையும் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் இருக்கிற அளவு சேர்த்து நல்லா தண்ணியில் கலந்து இந்த காயை வேக விடுறோம். அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி மூடி வேக வச்சோன்னா சீக்கிரமே வெந்துடும். குக்கரில் வேக வச்ச பாசி பருப்பு நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ நம்ம பருப்பை இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு 250 ml அளவு தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம அந்த மாவு உருண்டையெல்லாம் சேர்க்கும்போது அது வெந்து கட்டியாக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். இது நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பட்டன் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இப்போ சேர்த்துடணும். இந்த மசாலாவில் எல்லாமே சேர்த்துட்டு மெதுவாக அதெல்லாம் உடையாத அளவு கொஞ்சமாக கலந்து கொடுக்கணும். கலந்ததுக்கு அப்புறமா கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைக்கணும். இன்னொரு அடுப்பில் தாளிக்கிற வாணல் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் இல்லைன்னா சமையல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி குண்டு மிளகா குட்டி குட்டியாக இருக்கிறது ஒரு 4-5 சேர்க்குறேன். மிளகா நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம கொதிக்கிற இந்த கலவையில், மசாலா கலவையில் நம்ம தாளிப்பை சேர்த்துடுறோம்.
பொடியாக அரிஞ்சு வச்சுருக்க கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா சாம்பாரில் கொதிக்க வைக்கிறோம். கூடவே மிளகுத்தூள் ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணது ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற அளவு நம்ம மேலே லைட்டாக தூவி விட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் அந்த மிளகுத்தூள். இந்த குளிர்காலத்தில் காலையிலையோ நைட்டோ நம்ம இது டிஃபனுக்கு பதில் சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப சத்து உள்ளது. நமக்கு கார்போஹைட்ரேட், புரோட்டீன் எல்லாமே இதில் கலந்து இருக்குது. ரொம்ப சுவையாக இருக்க இந்த டிஃபனை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நீங்கள் லைஃப் ஆஃப் சுமதி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ உடனே பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.